கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 16 குழு தான் போட்டிருக்கிறோம். சரி, இந்த மாதிரி குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு 16 குழு தான் இருக்குது. ஏன்னா 3.5 மாதம் தான் ஆச்சு. ஆனால் நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது 46, கிட்டத்தட்ட 54 நிகழ்ச்சி வரைக்கும் புக் ஆயிருக்குது. எந்த ஒரு கோயில் விசேஷமாக இருந்தாலும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வள்ளி தெய்வங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாமிக்காக இந்த நிகழ்ச்சி பண்ணி கொடுக்குறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயா இருந்தாலும் வருவோம். நீங்கள் எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த நிகழ்ச்சி, இந்த கந்தசஷ்டி கலைக்குழுங்கிற ஒரு விதை எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னா நம்ம நல்ல வளத்தில் தான் முதல் குழுவாக, அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் குழுவாக அங்கே இருக்கிற வள்ளி தெய்வங்களாலையும் அந்த ஊர் பெரியவங்களாலையும் கந்தசஷ்டி கலைக்குழுங்கிற பேரை அவங்க தான் வச்சாங்க. அவங்க அந்த முதல்ல அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உருவான கந்தசஷ்டி கலைக்குழுவோட விதை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 46வது கிளையாக வந்திருக்குது. இந்த பெருமை எல்லாமே அவங்களையும் மூத்த ஆசிரியர்களான சின்னக்குட்டி மாமா மற்றும் சண்முக மாமா அவங்களே தான் சாரும். அவங்களுக்காக ஏற்பட்ட குழு தான். உங்களுடைய பொன்னான ஆதரவை இந்த வள்ளி தெய்வங்களுக்காக இங்கே ஆடுறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற குழந்தைங்க, உள்ளூர் குழந்தைங்க, பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்க, ஆஸ்திரேலியா குழந்தைங்க தான், வேறு யாருமே கிடையாது. ஒரு கைதட்டல் மூலம் கொடுத்து அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊக்குவிச்சிங்கன்னா இன்னும் சிறப்பாக ஆடுவாங்கன்னு சொல்லிட்டு காலத்தின் அருமை கருதி இனிதே ஆரம்பிக்கிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கோர் வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருணதன் மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாரு காகவே முன்பிறந்த எந்தன் கத்தி கணபதி முன்னாடவாய்.
அப்படியே செய்யார் வேந்தருக்காகவே முன் பிறந்த எந்தன் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வயேற்று கைமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்யார் அரச மரத்தடி வீற்றிருக்கும் எந்தன் அரச விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
செய்யார் வேப்ப மரத்தடி வீற்றிருக்கும் எந்தன் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
அன்னை சரஸ்வதி ஆனவளே, தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
தாயே ஆவாரம் பூ போல மங்கையரே, நீங்கள் ஆளுக்கொரு முழம் தள்ளி நில்லு.
ஆடுது வார்குடி அன்னம் போலே, அங்கே அசையூதம்மா கையில் பொன் சாலங்கை.
தாயே உத்தமி வாக்கு பலிக்க வேணும், நாங்க ஒற்றுமையாய் கும்மி ஆட வேணும்.
செய்யார் பத்தினியால் வாக்கு பலிக்க வேண்டும், எங்கள் பாலாரெல்லாம் கும்மி ஆட வேண்டும்.
செய்ய ஓதி வச்ச என் குருவே, உன்னை ஒரு நாளும் நான் மறவே.
செய்யார் பாட வச்ச என் குருவே, உங்களை பல நாளும் நான் மாறவே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னே, தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானே நானே நானே நன்னா.
தகதிகதோம் திகதிகதோம் தானாதைய தைய தோம் தை.